அம்மா அம்மா சாமி, அம்மா கொஞ்சம் ஒரு ரெண்டே நிமிஷம்மா, கொஞ்சம் அமைதியாக இருங்க சாமி.
இருங்க ரெண்டு நிமிஷம்.
அதாவது அருள்மிகு பட்டத்தரசி அம்மனுக்கு இன்று ஆறாவது ஆண்டு சரிங்களா பால்குட அபிஷேகம் வளைகாப்பு திருவிழா மிக சிறப்பாக நடைபெற நாம் இந்த இடத்துல கூடியிருக்கோம் சரிங்களா. இந்த இடத்துல கூடுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. மிகப்பெரிய பாக்கியம், அம்பாளுடைய கருணை, அம்பாளுடைய பாக்கியம் இருந்தால் மட்டுமே இந்த இடத்துல வந்து கூடி நம்ம இந்த இடத்துல நிற்க முடியுங்க. ஏன்னா இன்னைக்கு ஆடி பூரம், பூரம் அப்படின்னாவே பரிபூரணம் சொல்லுவாங்க இல்லையா, பரிபூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பரிபூரணத்துல தான் பூரம். பூரம் என்றால் அம்பா, அம்பிகை, உமையவள், சக்தி, மகாசக்தி ஆச்சுங்களா. சக்திக்கு மீறினது எதுவுமே கிடையாதுங்க. சிவசக்தி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சக்தி தான் பெரிய சக்தி சொல்லுவாங்க. அந்த சக்திக்கு வந்துங்க இன்னைக்கு ஆடி போற பாலபிஷேகம், அந்த உமையவள் அம்பிகை மகாசக்தி மாகாளி சரிங்களா, அந்த அம்மா பிறந்த நாள் தான் பூர நட்சத்திரம். நல்லா கேட்டுங்க சாமி. அம்பிகை வந்து பிறந்த நாள் பூர நட்சத்திரம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்பிகை இந்த குழந்தை மாதிரி இருந்து வளர்ந்து பெண்களுக்கே உரிய மிகச்சிறந்த பண்பு, மிகச்சிறந்த சாமி புரியுதுங்களா? ஆண்களுக்கு அந்த தக்க மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது பெண்கள். பெண்ணாக பிறந்திட பெரிய தவம் செய்திட வேண்டும் சரிங்களா. பெண் குழந்தை வீட்டில் பிறந்தா மகாலட்சுமி வந்து சமம் சரிங்களா சாமி. அப்படிப்பட்ட அந்த அம்பிகை பூரத்துல தான் பிறந்தா சாமி, புரியுதுங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே பூரம் அன்னைக்கு தான் அம்பிகை ருதானா, அம்பிகை வந்து பெரிய மனுஷி ஆனாங்க சாமி, புரியுதுங்களா? அது அதுக்கு அடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே பூரத்துல தான் பார்வதிக்கும் சிவனுக்கு கல்யாணம் நடந்தது சாமி, புரியுதுங்களா? ஆக அம்பாள் இந்த அம்பிகையாகப்பட்டவளை வந்து வணங்கி நின்று அப்படின்னா நமக்கு எழுதுனாங்க இல்லையா பிரம்மன், நம்மளை படைச்சாங்க இல்லையா பிரம்மன், அவர் வந்து படைக்கும் பொழுது ஏதாவது தவறுதலாக நம்ம தலையெழுத்துல ஏதாவது தவறாக எழுதியிருந்தாருன்னா அந்த தலையெழுத்து இன்று இன்று நீங்கள் வணங்கக்கூடியதுனால இந்த இடத்துல கூடியதுனால நம்ம சகல பாவங்களும் விலகியது சரியா சாமி? நம்ம ஜாதகத்துல லக்னம், உயிர், தசை, நாடி, நரம்பு.
வா இந்த.
அந்த பூவே மணக்கும் அம்மா, பூவே மணக்கும் அம்மா, பூவே மணக்கும், பூவே மணக்கும், பூவாடு வீசும் இந்த பூமி தண்ணிலே அம்மா நாடே செழிக்க வேணும், நாடே செழிக்க வேணும், ஐயா நல்ல மழை பொழிய வேணும். நல்ல புஷ்ப பந்தல் நாட்டி வைத்து, புஷ்ப பந்தல் நாட்டி வைத்து எங்காயாளுக்கு பூவால் அலங்காரமிட்டு, பொன்னால் அலங்காரமிட்டு, ஐயா உனக்கு சேலத்துக்கு சீட்டெழுதி செண்டு மல்லி அரங்கட்டி, ஐயா உனக்கு சேலத்துக்கு சீட்டெழுதி ஐயா கூப்பிட்டு நான் அழைக்க குதித்தோடி வந்திறங்கி, ஐயா அழைச்சிட்ட நேரம் அம்மா அருளாக வந்திறங்கி,
நலம்பாக்க நலம்பாக்க
ஏய் மேல பார்க்க புறப்பட்டு தாயே தாயே வந்திறங்க
அம்மா பூச நல்லா பூச நலம்பாக்க புறப்பட்டு தாய தாய வந்து இறங்க
மேல பார்க்க உன்னோட தவிச்சு நல்ல தாயே தாயே ஏ தலவாக்க ஏ நல்ல தாயே தாயே வந்தேரங்க.
நலமாக்க நலமாக்க. தௌசண்ட்
இந்த முகம் இந்த முகம் திரும்பவே
எந்த முகம் எந்த முகம் போனால எந்த முகம் எந்த முகம் திரும்பானுமே.
அப்படி எங்க வட்டத்தரசி மையவ கன்னியாய் இருப்பாய.
இருக்கிறாயா
அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி ஆறு பார்க்க தாயே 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 வந்தேரங்க.
தாய தாய புறப்பட்டு வந்திறங்க தாய தாய.
ஏ புறப்பேட்டு தாயே தாயே கையிலே
கையில உடனதாய தாய வந்தறங்க.
ஆரே ஏ ஆரே நல்ல ஆரே நல்ல பேகோடுன்னு ஏ அங்கோரு நாள் அங்கோரு நாள் நிற்காம
அறநல்ல அறநல்ல குலுங்கி வார அடிவார அடிவார கொஞ்சி வார.
ஆயா பட்டத்தரசி மையவளே ஆயா பார்த்து வரும் கன்னியம்மா ஆயா சக்தி உமையவளே சாம்பராணி வாசக போராணி
சத்தியில உமையவாள சம்பாராணி வாடாகம.
ஏ ஓங்கி வளர்ந்தவள்
கையில
கையிலே தெய்வம்.
நீ ஆயா ஆதியான தெய்வம், நீதியான தெய்வம். இங்க வட்டத்தரசி வருகையிலே நேர வேலைக்கு எல்லா சாமியும் வரணும். ஆலயம் போகையிலே முப்பத்து முக்கோடி தேவர்கள் நேரத்துக்கு வரணும். சின்ன பெரிய அண்ணன் சித்தார குட்டி, நாகமலை தோகமலை நடுமலை வீரமலை வீரமலை காண மட்டும் அன்னம் பெறுவேங்க அடங்காத ராணுவமும் மாசி வெறி எட்டடுக்கு போட்டெடுத்து வேலைத்தான் கையெடுத்து உனக்கு கொத்தடுக்கு போட்டெடுத்து பாரமுள்ள மணிவேலு மணிவேலை கையெடுத்து வருகையிலே
மணிமந்திரக்காரணியே உனக்கு கையில விரும்பு, உனக்கு கபால சுளம ஏழு பேரு கண்ணியாய் அக்காதங்க ஏழு பேரு.
இந்த ஓங்காரம் போட்டவோ நித்த நல்லா நித்த நல்ல காளினி அந்தரி வீரிணி அவார காளினி சுந்தரி ஆனவளே சுடரொளி கன்னியம்மா விற்பன ரூபிணி விமலாக முக்கணில நீ ஐயா சத்தினி முத்தினி சமய போதகத்தி நீயே இந்த கூத்தனரும் கூத்தாரும் கூத்தாண்டிச்சும் நீயே ஐயா கையிலே பிரம்பும் அம்மா கபால சூளம் அம்மா அக்கினிக்காரியானவளே ஆங்காரியானவளே ஆலயம் போவீரே அண்டங்கிடுகிடுங்க. வேப்பலக்காரி பட்டத்தரசி கன்னியாய் கருப்பராயா ஊண்டத்தனம் கோடிபட உன்னோட மகிமை தெரியாது மாண்டது கோடிபட உனக்கு அண்டமே கெடுகிடுங்க ஆகாசம் தோல் பறக்க பூமியே கெடுகிடுங்க பூலோகம் தத்தளிக்க ஐயா எங்கம்மா அங்க வேணா ஏகாந்த காரியம்மா.
சத்தியமயவளே, அந்த ஆயா பொறுமை பொறுத்தவோ ஒன்னாண்டவர் மையவோ, ஆயா ஒரும பொறுத்தவளே ஒன்னாண்டவர் மையவளே, உனக்கு ஊனின சூழம் உலகமல்ல. அப்படி அகிலான் வாங்கி வளர்ந்தவளே உலகளந்த பத்தினியே, உனக்கு ஆத்த கரமளத்தி அடிகளையும் நின்றுவிட்டு ஓடி வந்தவளே. அண்டமுயிர் ரெண்டையும் ஈரேழு உலகமும் படி நெருப்பு அண்டா நெருப்பே அடங்காத சந்தனலே, அண்டா நெருப்பே அடங்காத சந்தனலே, அக்னியில் பிறந்தவளே அசோகம் செய்தவளே, நெருப்பில் பிறந்தவளே நீலவண்ணன் தங்கையம்மா, சிங்கம் தாயே தாயம் சேராட பவளமணி சேராட, உனக்கு முத்து முள முழங்க மோதிரக்கால் சேராட, உனக்கு முத்து முள முழங்க மோதிரக்கால் சேராட, பட்டு பல முழங்க வாழக்கால் சேராட, தோல் மேல ஆரமிட்டது கொண்டு விளை.
பால் கொடுத்து எனக்கு நிறைஞ்ச மனசாயிடுச்சு. இந்த வஸ்திரங்க.
தாரதையா.
இந்த குடத்துல ப்ளூ கலர் நூல் கட்டியிருக்குங்க, யாருதுங்க இது?